பாதாள உலக குழுவின் தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற கெசல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்து மற்றும் சமனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே மிக முக்கியமான அரசியல்வாதிகளுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டிருப்பதாகவும், அத்தோடு மிக முக்கியமான போலீஸ் அதிகாரிகளுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டிருப்பதாகவும், இந்த ishara sewwandi நாட்டிற்குள்ளே மாறு வேடத்திலே வந்து சென்றாரா என்ற அடிப்படையிலும் இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு கொமாண்டோ சலிந்துவுக்கும் இந்த கெசல் பத்ர பத்மேவுக்கும் சொந்தமான ஒரு போதைப் பொருள் தயாரிப்பு நிறுவனம் ஒன்று இலங்கைக்குள்ளே இயங்கி வருகின்றது என்ற உண்மைகளும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. மேலும் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றுவதற்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய உதவி பணிப்பாளர் செய்த தில்லாலங்கடி வேலைகள் எல்லாம் இப்போது அம்பலத்திற்கு வந்திருப்பதாகவும், மிக விரைவிலே அவரை கைது செய்து விசாரிப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு நீதிமன்றத்திற்குள்ளே வைத்து கணமுள்ள சஞ்சீவவை எப்படி கொலை செய்தோமோ அதே போன்று கரக்கட்டாவையும் கொலை செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது என்ற அடிப்படையிலே கெசல் பத்ர பத்மே உண்மைகளை உளறியிருக்கின்றார். இதன் அடிப்படையிலே மிக முக்கியமான ஒரு குழு ஒன்று கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த பாதாள உலக குழுக்களினுடைய தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐந்து பேர், மொத்தமாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே இந்த சமனுடைய மனைவி எந்தவித குற்றத்திலும் ஈடுபடவில்லை என்ற அடிப்படையில் அவர் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாலும் அவர் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலிலே வைக்கப்படவில்லை. மாறாக ஏனைய ஐந்து பேர் என்று சொல்லப்படுகின்ற கெசல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்து, சமன் மற்றும் லஹிரு மற்றும் இந்த நிலங்க ஆகியோரிடம் கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற போதுதான் அவர்களை தொண்ணூறு நாட்கள், எப்படி பிள்ளையானை தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவு வழங்கப்பட்டதோ அதே போன்று இந்த பயங்கரவாத தடை சட்டத்திலே தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவு வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட போதுதான் மிக பெரும் உண்மைகள் எல்லாம் இப்போது வெளிவர ஆரம்பித்திருப்பதாக இப்போது ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இவர் தெரிவித்த மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த கெசல் பத்ர பத்மே மற்றும் சமன் மற்றும் கொமாண்டோ சலிந்துவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள் எப்படித்தான் விசாரணைகள் நடத்துகின்றார்கள் என்று தெரியவில்லை. காரணம், பல உண்மைகளை கக்கி இருக்கின்றார்கள். ஒருவேளை அடித்து விசாரிக்கின்றார்களா, தட்டி புழிந்து விசாரிக்கின்றார்களா, அல்லது தலைகீழாக தொங்க வைத்து விசாரிக்கின்றார்களா என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு உண்மைகள் எல்லாம் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த கெசல் பத்ர பத்மேவாம் இலங்கையிலே நுவரேலியாவிலே மிக முக்கியமான ஒரு இடம் ஒன்றிலே, அதுவும் காட்டு பகுதிக்குள்ளே ஒரு போதைப் பொருள் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றையே உருவாக்கி இருக்கின்றாராம். இந்த போதைப் பொருள் தயாரிப்பு நிறுவனத்திற்கு நாற்பது லட்சம், அதாவது நான்கு மில்லியன் ரூபாய்கள் வரையிலே முதலீடு போடப்பட்டு வெளிநாடுகளில் இருந்து இரண்டாயிரம் கிலோ வரையிலான இரசாயன பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது என்ற உண்மையை ஒத்துக்கொண்டது மாத்திரமல்லாமல் இடத்தையும் அவர்கள் சொன்னது சொல்லியிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவே ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார் என்றால் இது மிக முக்கியமான விடயம். அதுவும் நம்பகத்தன்மை உறுதிப்படுத்தப்பட்ட விடயம் என்றால் தான் ஆனந்த விஜயபால இதை ஊடகங்களுக்கு தெரிவிப்பார். எனவே இந்த போதைப்பொருள் போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் அல்லது போதைப்பொருள் தொழிற்சாலை இப்போது சுற்றி வளைக்கப்பட இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் இவர்கள் வெளிநாடு சென்று வருவதற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளை கைக்குள்ளே வைத்திருந்திருக்கின்றார்கள். மிக முக்கியமான அரசியல்வாதிகள் எல்லாம் இவர்களுடைய கைக்குள்ளே இருந்திருக்கின்றார்கள். மிக முக்கியமான போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் இவர்களுடைய கைக்குள்ளே இருந்திருக்கின்றார்கள். இவை அனைத்துமே அவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட இருபத்தி எட்டு கையொடக்க தொலைபேசிகள் இருந்து பெறப்பட்ட அந்த தகவலின் அடிப்படையிலே கிடைக்கப்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பல உண்மைகளை வாக்கு மூலமாகவும் வழங்கி இருக்கின்றார்கள் இந்த ஐந்து பேரும். அதிலே மிக முக்கியமான விடயம் கெசல் பத்ர பத்மே குறிப்பிட்ட உண்மை என்னவென்று பார்க்கின்ற போது, ishara sewwandi கொலை சம்பவம் இடம்பெற்ற பின்னர் நாட்டை விட்டு தப்பி வந்து விட்டார். அவர் இப்போதும் துபாயிலே தான் வசித்து வருகின்றார் என்ற விடயத்தை சொன்னது மாத்திரமல்லாமல் தனக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கின்றது, அதாவது தாங்கள் உரையாடி வந்தோம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ishara sewwandi தன்னுடைய தாயார் இறந்த காலகட்டங்களிலே ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் அவருடைய தாயார் இறந்திருந்தார். எனவே இலங்கைக்குள்ளே தலைமறைவாக, அதாவது இலங்கைக்குள்ளே மாறு வேடத்திலே வருவதற்கு முயற்சித்தாராம் ishara sewwandi. அதாவது இப்போது இருக்கின்ற தோற்றத்தை மாற்றி இன்னும் ஒரு தோற்றத்திலே இலங்கைக்குள்ளே வருவதற்கு முயற்சித்த போது தான் தான் இந்த கெசல் பத்ர பத்மே தான் அவரை தடுத்ததாகவும், காரணம் இந்த புலனாய்வு துறையானது கடும் மோப்பம் பிடித்து வருகின்றார்கள், எனவே சென்றால் சிக்கி விடுவோம் என்பதற்காக அவரை தடுத்ததாகவும் இந்த உண்மையை தெரிவித்திருக்கின்றார். இதற்கிணங்க இப்போது சர்வதேச போலீசார் இன்டர்போலினுடைய உதவியை இப்போது நாடி இருப்பதாகவும் இலங்கை போலீசார் மற்றும் இலங்கை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இந்த செவ்வந்தி இப்போது துபாயிலே இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டதனால், இந்த உண்மைகளை வெளிப்படுத்தியதனால் அவர் ஒருவேளை நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம், துபாயை விட்டு வேறிடம் மாறி இருக்கலாம் என்ற அடிப்படையிலே சர்வதேச போலீசாருடைய உதவியோடு அவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இன்னும் ஒரு நபர், அதாவது கணமுல்ல சஞ்சீவவை எப்படி போலீஸ் இந்த நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து போட்டு தள்ளினோமோ அதே போன்று ஹரக்கட்டாவையும் போட்டு தள்ளுவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தோம் என்பதையும் இப்போது ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை கெசல்பத்ர பத்மே மற்றும் சமன் ஆகியோர் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான நபரையும் இப்போது காட்டி கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எங்கே என்று பார்க்கின்ற போது இந்த ஹரக்கட்டா நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுகின்ற போது நீதிமன்றத்திற்குள்ளே ஊடகவியலாளர் போன்று ஒருவரை ஒருவர் அங்கே சென்று ஹரக்கட்டாவை சுட்டுக் கொள்வதுதான் திட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கிணங்க அந்த நபர் கைது செய்யப்பட்ட போதுதான் அந்த நபரிடம் இருந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த புகைப்பட கருவி கேமரா, அதற்குள்ளே பொருத்தப்பட்ட பொருத்தப்பட்டிருந்த இந்த துப்பாக்கிகள் என்று அத்தனையுமே எரியூட்டப்பட்ட நிலையிலே மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கணமுல சஞ்சீவ கடந்த இரண்டாம் மாதம் அளவிலே கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த கொலைக்கு பின்னர் ஹரக்கட்டாவையும் கொலை செய்வதுதான் இவர்களுடைய திட்டம். அதுவும் நீதிபதி இந்த சட்டத்தரணி வேடத்திலே வந்தவர் கணமுல்ல சஞ்சீவவை கொலை செய்திருந்தார். அதேபோல் ஊடகவியலாளர் வேடத்திலே வந்திருந்தவர் தான் இந்த ஹரக்கட்டாவை கொல்ல திட்டமிட்டிருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கான உத்தரவை பிறப்பித்தவர் இந்த கெசல் பத்ர பத்மே தான் என்ற உண்மைகளையும் அவர்களே ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிணங்க அதை அந்த கொலை திட்டத்தை மேற்கொண்டவர், அதாவது இவர்களுடைய உத்தரவுக்கிணங்க கொலை முயற்சியை மேற்கொண்டவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவருடைய புகைப்பட கருவியானது குருநாகல் பகுதியிலே, குருநாகல் மாவட்டத்தினுடைய ஒரு சில பகுதிகளிலே தான் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கின்றதாம். இது இந்த சமன் என்று சொல்லப்படுகின்ற நபரினுடைய நண்பரினால் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த புகைப்பட கருவியை திரைப்பட பாணியில் இடம்பெற்றிருக்கின்ற விடயங்கள் அத்தனையுமே அந்த புகைப்பட கருவிக்குள்ளே இருக்கின்ற அத்தனை விடயங்களையும் எடுத்துவிட்டு அதற்குள்ளே துப்பாக்கியை பொருத்தி அந்த துப்பாக்கியினூடாக அந்த அந்த கேமராவினுடைய லென்ஸினூடாக அந்த ஹரக்கட்டாவை சுட்டுத் தள்ளுவதுதான் அவருடைய திட்டமாக இருந்திருக்கின்றது என்பதும் அம்பலமாகி இருக்கின்றது. எனவே எரியூட்டப்பட்ட நிலையிலே, அதாவது இந்த உண்மைகளெல்லாம் புடிபட்டு விட்டது, தானும் சிக்கப் போகின்றேன் என்பதை அறிந்து கொண்ட அந்த குற்றவாளி அல்லது அந்த நபர் புகைப்பட கருவிகளை எல்லாம் எரியூட்டி இருக்கின்றாராம். எனவே எரியூட்டப்பட்ட நிலையிலே புகைப்பட கருவிகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் பல ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் பலர் கைது செய்யப்பட போகின்றார்கள். அத்தோடு இந்த ஐந்து பேரிடம் ஐந்து பேரும் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இலங்கைக்குள்ளே செயற்பட்டு வந்த மிக முக்கியமான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், துப்பாக்கிச் சூட்டிலே ஈடுபட்டவர்கள் எல்லோருமே இப்போது கைது செய்யப்படுவதற்கு அவர்களுடைய வீடு நோக்கி சென்ற போது, குறிப்பாக ஏழு பேருடைய பெயர் விவரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவர்களை கைது செய்ய சென்ற போது அவர்கள் அந்த வீட்டிலே இல்லை, ஒருவேளை தலைமறைவாகி இருக்கலாம் என்ற கோணத்திலே அவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றதாம். அதிலும் மிக மிக முக்கியமான விடயம், இந்த கஜா என்று சொல்லப்படுகின்ற நபர் கடந்த இரண்டாம் மாதம் அளவிலே இந்த கணமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டு ஓரிரு வாரங்களிலே கஜா என்று சொல்லப்படுகின்ற நபரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இதிலே துரதிர்ஷ்டவசமான விடயம், கஜாவினுடைய ஆறு வயது மகள் மற்றும் ஒன்பது வயது மகன் ஆகியோரும் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. எதிரணியினர் இதனை தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்தி விட்டார் அனுரவண்டல் என்றெல்லாம் பிரச்சாரங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த கஜா என்று சொல்லப்படுகின்ற நபர் மஹிந்த ராஜபக்சவுடைய தீவிர ஆதரவாளர். அதுவும் ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தின் போது மஹிந்த ராஜ ராஜபக்சர்களுக்கு எதிராக மக்கள் செயற்படுகின்ற போது, அதுவும் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய தந்தையினுடைய சிலை உடைக்கப்படுகின்ற போது கஜா டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியோடு வந்து அங்கே பொதுமக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி இருக்கின்றாராம், ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது. எனவே அந்த அடிப்படையிலே கஜா மீது பலருக்கு கோபம் இருந்திருக்கலாம், அதனால் தான் சுட்டுக் கொண்டார்கள் என்ற அடிப்படையிலும் பேசுபொருளாக இருந்த போதுதான் இப்போது சமன் மற்றும் லஹிரு ஆகியோர் இந்த இதை செய்தது நாங்கள் தான், தாங்கள் தான் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கின்றாராம். தருண் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலகக்குழு உறுப்பினராக இருக்கின்ற இப்போது மலேசியாவிலே தலைமுறைவாக இருக்கின்ற அந்த நபரினுடைய உத்தரவுக்கிணங்க இந்த லஹிரு மற்றும் சமன் ஆகியோருடைய உத்தரவுக்கிணங்கத்தான் அந்த கஜா கஜா சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். கஜா சுட்டுக் கொல்லப்பட்ட போது அவருடைய மகள் மற்றும் மகன் கொலை செய்யப்பட்ட விடயம் ஒரு துரதிர்ஷ்டமான விடயம் என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே தென் மாகாணத்திலே குறிப்பாக அம்பாந்தோட்டை, மாத்தறை, காலி, களுத்துறை போன்ற பகுதிகளில் இடம்பெறுகின்ற கொலை சம்பவங்களுக்கு தாங்கள், அதாவது பல கொலைகளிலே தாங்கள் ஈடுபட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலும் கஜா கொலை செய்யப்பட்டதற்கு காரணம் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் போலீசாருக்கு தெரிய வந்து விட்டது, இதற்கு இவர் காரணமாக இருப்பாரோ என்ற கோணத்திலே தான் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு அதே மித்தனிய பகுதியிலே வைத்து இரட்டை கொலை ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த இரட்டை கொலைக்கும் தாங்கள் தான் காரணம் என்பதை இப்போது சமன் உட்பட இந்த லஹிரு ஆகியோர் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். எனவே எப்படித்தான் இவர்களிடம் இந்த உண்மை எடுக்கப்பட்டதோ தெரியவில்லை, அத்தனை உண்மைகளையும் இப்போது கக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் ஒரு மிக முக்கியமான விடயம், இந்த கெசல் பத்திர பத்மையினுடைய தொலைபேசியிலிருந்து கணமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்வதற்காக தயாரிக்கப்பட்ட அந்த திட்டத்திலே குறிப்பாக ஒரு சட்ட நூல் ஒன்றுக்குள்ளே துப்பாக்கி மறைத்து வைத்து ishara sewwandi கொண்டு வந்திருந்தார். அந்த ஏற்பாடுகளை செய்த காணொலியானது புகைப்படம் எடுக்கப்பட்டு கெசல் பத்திர பத்மையினுடைய தொலைபேசிக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த நபர் சார்ந்த விசாரணைகளும் இப்போது துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சிக்கியது என்னமோ ஐந்து பேர் தான், ஆனால் இலங்கைக்குள்ளே மிக பெரும் வலையமைப்பே இப்போது சிக்கி இருக்கின்றது, அல்லது மிக பெரும் வலையமைப்பே வெளிவந்திருக்கின்றது என்பதுதான் இந்த ஆனந்த விஜயபால அவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே இவர்களோடு தொடர்பு பட்டிருந்த மிக முக்கியமான, அதுவும் இன்னும் அவர் பெயர் சொல்லவில்லை, மிக முக்கியமான அரசியல்வாதிகள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு மிக முக்கியமான போலீஸ் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளும் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அடுத்தடுத்த காலங்களில், அடுத்தடுத்த நாட்களில் அவர்களும் கைது செய்யப்படலாம் என்பது இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இந்த ஹரக் கட்டாவை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டப்பட்ட விடயம் நேற்றைய தினம்தான் அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் இந்த கொலை திட்டம் முன்னரே தீட்டப்பட்டிருக்கின்றது. இப்போது அவர்கள் கைது செய்யப்பட்டது, அந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டதனால் அந்த கொலையை செய்ய முயற்சித்த நபர் அந்த கருவிகளை எல்லாம் எரித்திருக்கின்றாராம். இதனால் இப்போது அவரும் சிக்கி இருக்கின்றார், எரிக்கப்பட்ட கருவிகளும் சிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த உண்மைகளை கெசல் பத்திர பத்மையே தன்னுடைய வாயால் சொல்லிவிட்டார் என்ற அடிப்படையிலே தான் இப்போது ஆனந்த விஜயபால அவர்களும் ஊடகங்களுக்கு இந்த செய்தியை தெரிவித்திருக்கின்றார். அதோடு ரணில் விக்ரமசிங்க விடயமும் மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதுவும் ரணில் விக்ரமசிங்க இதயத்திலே மூன்று அடைப்பு, ரணில் விக்ரமசிங்கனுடைய இந்த சிறுநீரகம் செயலிழந்து விட்டது, இப்படியாக பலதரப்பட்ட பொய்கள் வதந்திகள் தான் வெளிவந்திருக்கின்றது என்ற உண்மை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றுவதற்காக குறிப்பாக தேசிய மரு இந்த கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருந் சென்றிருந்தார்கள். அந்த இடத்திலே அவர் சிகிச்சை பெற்று வருகின்ற போது கொழும்பு தேசிய மருத்துவமனையினுடைய பதில் பணிப்பாளராக இருக்கின்ற ருவான் அவர்கள் பலதரப்பட்ட அறிக்கைகளை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த ருவான் வெளிப்படுத்திய அறிக்கைகளிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு அந்த பிரச்சனை இருக்கின்றது, இந்த பிரச்சனை இருக்கின்றது, அவரை வெளியே விட முடியாது, அவரை பாதுகாக்க வேண்டும் என்றெல்லாம் பல விடயங்களை அவர் தெரிவித்திருந்தார். இதிலே பல விடயங்கள் போலியானது என்பதை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு உணர்ந்தது மாத்திரமல்லாமல் இப்போது இந்த சுகாதார அமைச்சகத்தினுடைய விசாரணை பிரிவு இந்த விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே மிக விரைவிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு இந்த ருவான் அவர்கள் கொண்டு வரப்பட போகின்றார் என்ற விடயமும் இப்போது மிகப்பெரிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இவர் கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்பட்டால் அப்படி என்றால் ரணில் விக்ரமசிங்கனுடைய போலி முகம் வெளியே வந்து விடுமோ என்ற அடிப்படையிலும் இன்னும் ஒரு கோணத்திலே மக்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். ருவானிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளில், அதாவது கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பதில் பணிப்பாளரிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளிலே தான் மிக முக்கியமான விடயங்கள் வெளிவரலாம். எனவே அவருக்கு இருந்த நோய்கள் தொடர்பாக வந்த அறிக்கைகள் போலியானதா அல்லது உண்மையானதுதானா என்பது தொடர்பான விசாரணைகளும் இப்போது முடுக்கி விடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விடயங்களுக்கான அணுகுமுறையை எப்படி அரசாங்கம் நகர்த்தப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.